குள்ளங்கார், மைசூர் மல்லி, குடவாழை, காட்டு யானம், காட்டு பொன்னி, மஞ்சள் பொன்னி, வெள்ளைக்கார், கருப்பு சீரக சம்பா, கட்டிச்சம்பா, குருவிக்கார், வரப்பு கொடஞ்சான், குருவ களஞ்சியம், காளாநமக், பொம்மி, கம்மஞ்சம்பா, திருப்பதி சாரம், அனந்தனூர் சன்னம், பிசினி, வெள்ளக்குருவிக்கார், விஷ்ணுபோகம், ஒளிக்கருப்பு சம்பா, காட்டுச்சம்பா, கருங்குருவ, தேங்காய் பூச்சம்பா, காட்டு குத்தாலம், சேலம் சம்பா, புழுதி சம்பா, பாசுமதி, பால்குடவாழ, வாசன சீரக சம்பா, கொசுவ குத்தாலம், இழுப்பு பூச்சம்பா, துளசிவாச சீரக சம்பா, சின்ன பொன்னி, வெள்ளை பொன்னி, சிகப்பு கவுனி, கொட்டார சம்பா, சீரக சம்பா, கைவர சம்பா, கந்தசாலா, பனங்காட்டு குடவாழ, சன்னச்சம்பா, இரவப்பாண்டி, செம்பிளி சம்பா, நவரா, கருத்தக்கார், கிச்சலி சம்பா, கைவர சம்பா, சேலம் சன்னா, தூயமல்லி, வாழைப்பூ சம்பா, ஆட்காடு கிச்சலி, தங்கச்சம்பா, நீலச்சம்பா, மணல்வாரி, கட்டச்சம்பா, கருடஞ்சம்பா, குந்தாவி, சிகப்பு குருவிக்கார், ஆத்தூர் கிச்சலி, கூம்பால, வல்லரகம், கவுனி, பூவஞ்சம்பா, கருப்பு கவுனி, மாப்பிள்ளச்சம்பா, மடுமுழுங்கி, ஒட்டடம், முற்றுணச்சன்னம், சண்டிகார், வாடன் சம்பா, சம்பா மோசனம், கண்டவாரி சம்பா, வெள்ளமிளகு சம்பா, நீலஞ்சம்பா, காடக்கழுத்தான், ஜவ்வாது மலநெல், வைகுண்டான், கப்பக்கார், களியஞ்சம்பா, அடுக்குநெல், ராஜமன்னார், செங்கார், முருகன்கார், சூரக்குருவை, சூளக்குணுவை, வெள்ளக்குடவாழை, நொறுங்கன், பெருங்கார், பூம்பாளை, வாளான், கொத்தமல்லி சம்பா, சொர்ணமசூரி, பயங்கொண்டான், பச்சை பெருமாள், வசரமுண்டான், கோணக்குருவ, புழுதிக்கார், கருப்பு பாசுமதி, வீதி விடங்கான், கண்டசாலி, அம்யோ மோகர், கொல்லிக்கார், பெருங்கூம்பாளை, டெல்லி போகலு, கல்லுண்டை, கல்லுருண்டை, ராஜமுடி, கச்சக்கும்பாளை, மதிமுனி, ராஜமுடி, 60ஆம் சம்பா, காட்டு வாணிபம், காஷ்மீர் தால், கார்னல், ஹாலு உபலு, திமாரிக்கமோடு, மல்கமோடு, சித்தசனா, கட்கா, செம்பாலை, சிங்கினிக்கார், மிளகி, வால் சிவப்பு என்று 153 பாரம்பரிய நெல் வகைகள்.
மண்ணில் எதை போட்டாலும் மக்கிவிடும், விதை போட்டால் தான் முளைத்து வரும். அந்த வித்தையை கற்றுத்தந்த விவசாயிகளுக்கு சொந்தமான டெல்டா மாவட்டத்திலிருந்து ஆரூர் தமிழச்சியின் தலை நிமிர்ந்த தன்மான வணக்கங்கள். ஓய்வூதியம் இல்ல, வைப்பு நிதி இல்ல, மாத சம்பளம் இல்ல, முன்னுரிமை இல்ல, தான் உழைப்புக்கு மரியாதை இல்ல, தான் உசுருக்கு மதிப்பே இல்ல. இருந்தும் உழைக்கிறான் பாத்தீங்களா, அவன் தான் விவசாயி. தன்னுடைய உழைப்பு திருடப்படுகிறதுன்னு தெரிஞ்சும் இன்னும் உழைக்கக்கூடிய இரண்டு உயிர்கள் இந்த மண்ணுல இருக்குன்னா அது தேனியும் விவசாயமா மட்டும்தான் இருக்க முடியும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? கணினியில வேலை பார்க்கிறவன மரியாதையாவும் காட்டுல வேலை பார்க்கிறவனை கேவலமாவும் நடுத்துற இந்த சமுதாயத்திற்கு தெரியல, எந்த ஒரு நெட்வொர்க்காலையும் எந்த ஒரு இன்டர்நெட்டாலையும் அரிசியை டவுன்லோட் பண்ணி தர முடியாதுன்னு. படிச்சா வேலை கிடைக்கும்னு சொல்லித்தர சமுதாயம் விதைச்சாதான் சோறு கிடைக்கும்னு இனி சொல்லித்தரணும். அப்பதான் விவசாயி வாழக்கூடிய நிலை இந்த தமிழகத்துல வர முடியும். ஒருவேளை உப்பு தண்ணியில விவசாயம் செய்ய முடியும்னு ஒரு வாய்ப்பு இருந்திருந்தா தான் கண்ணீர்லையும் விவசாயம் செஞ்சிருப்பான் விவசாயி. நம்ம நாட்டுல எல்லாருமே விவசாயியா இருந்திருப்போம். எப்போ அப்படின்னா விதை விதைச்சா பணம் முளைக்கும்னு ஒரு வாய்ப்பு இருந்திருந்தா நம்ம எல்லாருமே நிச்சயம் விவசாயிகளா இருந்திருப்போம்.
விவசாயம் படிக்க மட்டுமே துடிக்கும் மாணவர்கள் என்றைக்கு விவசாயம் படைக்க முன்வருகிறோமோ அன்று விவசாயம் தமிழகத்தில் வாழும், விவசாயி தமிழகத்தை ஆள்வான். இனியொரு விதி செய்வோம். ஆண்டு முழுவதும் அதிக விவசாய மகசூல் தரும் விவசாயிக்கு பத்ம பூஷன், பத்ம விபூஷன் விருது வழங்கி சிறப்பிப்போம். அப்புறம் வழங்கலாம் ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியம். உலகையே உள்ளங்கையில் கொண்டு வர இங்கு எல்லோராலும் முடியும். ஆனால் உள்ளங்கையில் உணவை கொண்டு வர விவசாயியால் மட்டும்தான் முடியும். பணம் பார்க்க இங்க ஆயிரம் வேலை இருக்குங்க. உணவை கையில எடுக்க ஒரு வேலை இருக்குன்னா அது விவசாயமா மட்டும்தான் இருக்க முடியும். ஏர் புடிச்சவன் ஏமாளியும் இல்ல, மண்வெட்டியை எடுத்தவன் மடையனும் இல்ல. இதை இந்த சமுதாயம் புரிந்து கொள்ளக்கூடிய காலம் வெகு தூரத்திலும் இல்லை. நன்றி, வணக்கம்.